வணக்கங்க, திருச்சிராப்பள்ளி டெமு. அது வண்டி செம்ம காலியாக இருக்கும். டிக்கெட் சார்ஜ் வந்து 20 ரூபாங்க. நம்ம கரூர்லேருந்து திருச்சி போகிற வரைக்கும் 20 ரூபா. ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க ட்ரெயினில், கம்மி தாங்க. சண்டேனால கொஞ்சம் கூட்டம் கம்மி ரொம்பவே. சும்மா ஒரு 4-5 பாக்ஸ் இருக்குங்க, அவ்வளோதான். Karur to Tiruchirappalli மெமுங்க. 20 ரூபா தாங்க டிக்கெட் சார்ஜ். மெமுக்கெல்லாம் கம்மி பண்ணியிருக்காங்க ரொம்பவே. சூப்பராக இருக்கு பாருங்க வண்டி. கரூர் ஜங்ஷனு. கரெக்டாக வண்டி வந்து 7:20க்கு எடுப்பாங்க. இப்போ மணி வந்து 6:56. அருமையான ஒரு ஜங்ஷனுங்க. வேலை நடந்துகிட்ருக்கு எல்லாமே. கூட்டம்லாம் அவ்வளோ கம்மி தாங்க. மெமு Karur to Tiruchirappalli இருக்கிற மக்களுக்கு ரொம்ப சக்தி. மக்களே வணக்கம். கரெக்டாக வண்டி 7:20 ஆன் டைம் எடுத்துட்டாங்க. வண்டி கொஞ்சம் கூட லேட்டெல்லாம் கிடையாதுங்க. கரெக்டாக 7:20ன்னு எடுத்துருவாங்க. ஏன்னா காலையில் டைமில் எல்லாருமே வேலைக்கு போவாங்கள்ல, அதனால் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வேலைக்கு போகிற ஏழை மக்களுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு வண்டிங்க இந்த வண்டி. காசு இல்லாதவங்களுக்கு இந்த வண்டியோட வேல்யூ தெரியும். வெறும் 20 ரூபா 10 ரூபா தான் டிக்கெட்டு. பூட்ஸ் ஒன்று வந்து நிற்குதுங்க. பூட்ஸ் இங்கே ஊர்பட்ட பூட்ஸ் வருங்க கரூருக்கு.
ஸ்பீடு பாருங்கள். அடுத்து நம்ம வீராக்கேன் தான் நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு. ஒரு அருமையான ஒரு மெமுங்க, சரியான மெமு. எல்லா ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களை. சப்ஸ்கிரைப் அனைவரும். சரவணண்ணா சூப்பர் ஸ்டார்ஸில் 25 ரூபா போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. மேலே போகிற ட்ராக்கு வந்துங்க நம்ம திண்டுக்கல் ட்ராக்கு மேலே போகிறது. நான் அந்த ட்ராக்கு தாங்க, திண்டுக்கல் ட்ராக்கு. திண்டுக்கலுக்கு வண்டி இருக்குங்க, 9 மணிக்கு இருக்குது. 9 இல்லாட்டி 11 மணிக்கு இருக்குங்க. நான் போட்டிருக்கேன் விலாகு. நம்ம புலியூர் சிமெண்ட் ஃபேக்ட்ரிங்க, இருங்க காமிக்கிறேன். Karur to Tiruchirappalli ரூட்டு எப்பயுமே செழிப்பாக தாங்க இருக்கும். காவேரி பாசனம். கலி வீராக்கியங்க. நம்ம புலியூர் ஃபேக்ட்ரிங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரி, செட்டிநாடுங்க. ஒரு அருமையான ஊருங்க புலியூர். கரெக்டாக 7:35லேருந்து 7:40ங்க வீராக்கியம் வரும் வண்டி. ஃபேக்ட்ரி பாருங்கள், செட்டிநாடு சிமெண்ட் ஃபேக்ட்ரி.
ஒரு அருமையான ஊருங்க இந்த சைடு எல்லா ஊருமே. முதல்லலாம் மரங்கள்லாம் ஓவராக இருந்துச்சுங்க, இப்போல்லாம் எல்லாமே வெட்டிட்டாங்க. அதனால தாங்க சூரியக்கோள் 105 டிகிரியில் கொளுத்து கொளுன்னு கொளுத்துற அப்படி. கரெக்டாக 7:25ங்க. 7 சாரி இதாங்க 7:35லேருந்து 7:40க்குள்ளே வண்டி வந்துருச்சு வீராக்கியம். ஆன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:33. ஒரு சின்ன ஸ்டாப்புங்க. அடுத்து மாயனூருங்க. சண்டேனால இன்றைக்கெல்லாம் கூட்டமெல்லாம் இல்லைங்க, ரொம்ப கம்மி. மாயனூருங்க. டைம் பார்த்தீங்கன்னா 7:43. சின்ன சின்ன ஸ்டாப்புங்க. இந்த வண்டி மட்டும்தான் நிற்கும். அப்புறம் மயிலாடுதுறை பேசஞ்சருக்கு மட்டும்தாங்க நிற்கும். 50ங்க. நம்ம ஊர் கிருஷ்ணராயபுரம் தொகுதி.
டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டு 7:50 வந்துருச்சு வண்டிங்க. சித்தலவாயின்னு இருக்கும், ஆனால் கிருஷ்ணராயபுரம். நம்ம ஊர் மகாதானபுரங்க. ரோடு பக்கத்துலேயே இருக்கும். ஒன் வே தாங்க. இந்த ரோடு மட்டும் விரிவாக்கம் பண்ணவே மாட்டுறாங்க. அதிகமான ஆக்சிடென்ட்டு எல்லாமே நடக்குது. Karur Trichy one way. Magadhanapuram. Time 7:52ங்க. ஒரு 5 நிமிஷங்க, அவ்வளோதாங்க. மகாதானபுரம். இந்த திருச்சி ஒன் வே மட்டும் எப்பயுமே கொஞ்சம் நீட்டாக பண்ணுறது இல்லைங்க. அதிகமான ஆக்சிடென்ட்டு யாருமே கண்டுக்கிறதில்ல. சித்தலவாய் தொகுதி யாருமே கண்டுக்கிறது இல்லைங்க. அவ்வளோ பெரிய தொகுதி தான், ஆனால் யாருமே கண்டுக்கிறதில்ல. தண்ணி பாருங்கள், வாய்க்காலில் ஜம்முன்னு இருக்கு. நம்ம ஊர் வண்டி மகாதானபுரம். கூட்டம் அருமையான கூட்டம் வருதுங்க, ஏறிட்டே தான் இருக்காங்க. ஒரு ஸ்டாப்பு குறைஞ்சபட்சம் 10 பேருக்கு மேலே ஏறுறாங்க. மக்கள் அதிகமான வாழ்கிற பகுதிங்க இது, Karur to Trichy side. 8 8 8ங்க. லால்பேட்டு, லாலாப்பேட்டை. ஒரு அருமையான வண்டிங்க. எல்லா ஸ்டாப்லேயும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 15 பேருக்கு மேலேயே ஏறுறாங்க.
8:15ங்க குளித்தலை. ஃபுல்லாக தோப்பு பாருங்க, வாழைப்பழ தோப்பு ஃபுல்லாக. ஆன் டைம் 8:15க்கு நம்ம குளித்தலைங்க. குளித்தலை ஸ்டாப்பில் மட்டும் எல்லா வண்டியும் நின்று தான் போகும். நெல் பாருங்க. 8:15. சே, நேம் போர்டை காணோங்க. ஆப்போசிட் பேசஞ்சருங்க. Tiruchirappalli to Erode passenger opposite. 8:24ங்க மருதூர் stop. இது வந்து அந்த சைடு வருங்க ஸ்டாப்பு, மருதூர். குளித்தலைக்கு அடுத்த ஸ்டாப்புங்க. அந்த சைடு இருக்குங்க ஸ்டாப்பு, ரைட் சைடு.
பெருகமணி ஸ்டாப்புங்க, 8:35. இது ரைட் சைடில் வருங்க இந்த ஸ்டாப்பு. பெருகமணி இந்த ஒரு வண்டி தவிர வேறு எந்த வண்டியும் நிற்காதுங்க. பேசஞ்சர் நிற்கும். 8:51ங்க முத்தரசநல்லூர். 9 மணிங்க கரெக்டாக மலைக்கோட்டை ஸ்டாப்பு. மொத்த ட்ரெயின் இங்கேயே இறங்கிடுவாங்க, எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. ஆன் டைம் 9 மணிங்க. இந்த ட்ரெயின் வந்து கிராசிங் கிடையாதுங்க, எந்த இடத்துலையுமே கிராசிங் கிடையாது காலையில். ஆனால் நைட்டு கிராசிங் இருக்குது கண்டிப்பாக. ஊருப்பட்ட ட்ரெயின் நைட்டு கிராசிங் இருக்குது.
திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட், திருச்சிராப்பள்ளி கோட்டை. சரவணனுங்க சூப்பர் தேங்க்ஸில் 15 ரூபா போட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா சரவணண்ணா. முடிஞ்ச அளவுக்கு நேம் சொல்லி போடுங்க ப்ரோ, அப்போ தான் எனக்கு தெரியும். நேம் இல்லாமல் போடுறீங்க. அவ்வளோதாங்க. அடுத்து வந்து திருச்சிராப்பள்ளி மெயின் ஜங்ஷன் தாங்க.